Welcome to Vanaja Mani Kitchen. இன்னைக்கு நம்ம சேனலில் எங்கள் வீட்டு தோட்டத்தில் விளைஞ்ச இந்த பூசணிக்காயை வச்சு மோர் குழம்பு செய்ய போகிறேன். பூசணிக்காயை மேல் தோல் நீக்கிட்டு இது போல் குண்டு குண்டாக அரிஞ்சு வச்சு கழுவி எடுத்து வச்சுக்கணும். பூசணிக்காய் வச்சு மோர் குழம்பு செய்ய பேஸ்ட் அரைக்க தேவையான பொருட்கள்: ரெண்டு ஸ்பூன் மல்லி, ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி, அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் துவரப்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, நாலு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, மூணு துண்டு தேங்காய். இதை எல்லாத்தையும் ஒரு மணி நேரம் ஊற வச்சு பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். மோர் குழம்பு செய்ய தாளிக்க ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் கடுகு, அஞ்சு குட்டி மிளகா, கொஞ்சம் கல்லுப்பு, தேவையான அளவு கருவேப்பிலை, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கொஞ்சம் பெருங்காய பொடி, ஒரு கப்பு புளிச்ச கட்டி தயிர். மோர் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஸ்டவ் ஏற்றிட்டேன். முதல்ல காயை கொட்டிக்குவோம். காயை போட்டுட்டு காய்க்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும். இது தண்ணி விடுற பொருள், நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது. லேசாக காய் முழுகிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். அதில் கல் உப்பு சேர்த்துக்கிறேன் வேகிறதுக்கு. மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிறேன். கல் உப்பு மஞ்சத்தூள் போட்டு காய் வேகணும். காயை போட்டு திட்டமாக தண்ணி ஊற்றிக்கினேன். உப்பு மஞ்சத்தூள் போட்டேன். இப்போ மூடி போட்டுக்கலாம். ஒரு மூணு நிமிஷம் வெந்தால் போதும். பூசணிக்காய் வெந்துடுதான்னு பார்க்கலாம். பூசணிக்காய் இதுலேயே தான் வேகணும். காயை எடுத்து அழுத்தி பார்க்கணும். வெந்தது போதும், எடுத்துடலாம். இப்போ மோர் குழம்புக்கு தாளிக்க போகிறேன். எண்ணெய் அதிகம் செல்லாது, ரெண்டு ஸ்பூன் போதும். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிடுது. ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சிடுது. இது போல் குட்டி மிளகா போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. அப்படி இல்லைன்னா நீட்டு மிளகா கூட கிள்ளி போட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் இந்த பேஸ்ட் அரைச்சோம் இல்லையா, எல்லாத்தையும் பச்சையாக தானே ஊற வச்சு அரைச்சோம். அதனால் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். இப்போ தீயை பெருசாக வச்சுக்கலாம்.
பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்கணும். தயிர் ஊற்றின பிறகு கொதிக்கக்கூடாது. அதனால் இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இப்போ பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிச்சுடுது. கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போ கெட்டி தயிர் ஒரு கப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து சிம்மில் வச்சு கிளறணும். ரொம்ப தயிர் ஊற்றின பிறகு கொதிக்கக்கூடாது. அதனால் சிம்மில் வச்சு இதை கலக்கிற வரைக்கும் கிளறணும். எப்பவும் மோர் குழம்பு செய்தால் மூடி வைக்கக்கூடாது. லேசாக திறக்கிற மாதிரி ஒரு தட்டை போட்டு மூடணும், முழுசாக மூடக்கூடாது. முன்னால் தேங்காய் இல்லாத மோர் குழம்பு வச்சேன், நம்ம சேனலில் போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். இப்போ தேங்காய் சேர்த்து பூசணிக்காய் போட்டு மோர் குழம்பு வச்சுருக்கேன். இதையும் பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். மோர் குழம்பு ரெடி ஆகிடுது, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சுவையான பூசணிக்காய் மோர் குழம்பு வச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.